கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு பத்து இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். இங்க வசனம் சொல்லுகிறது, ராஜரீகம் பண்ணுகிறார். ஆண்டவருடைய ஆளுகை நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார். உலக மனிதர்கள் நியாயம் தீர்ப்பதற்கும் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பதற்கும் பெருத்த வித்தியாசம் உண்டு. அரசன் அன்றே கொல்வான், ஆண்டவரோ நின்று கொள்வார் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு என்பது உடனடியாக இருக்காது. ஆனால் அந்த நியாய தீர்ப்பு கண்டிப்பாக உண்டு. தவறு செய்கிறவன் தப்பிக்க முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகளோ ஆண்டவருடைய நியாய தீர்ப்பை விரும்பி இருக்கும் பொழுது அவராக செய்யக்கூடிய காரியங்கள் அது மகிமையான ஒன்றாக இருக்கும், ஆச்சரியம் மிகுந்த ஒன்றாக இருக்கும், அற்புதம் மிகுந்த ஒன்றாக இருக்கும், மேன்மை நிறைந்த ஒன்றாக இருக்கும். அப்ப அவர் ஜனங்களை நிதானமாய், ஐயோ எனக்கு இன்னும் நியாயம் கிடைக்கலையே, எனக்கு இன்னும் இந்த காரியத்துல நியாயமே வரலையே, நியாயமே இல்லாம இவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்களே என்றெல்லாம் எண்ணிக்கொள்ளுகிற மக்கள் இருக்கிறார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார். அவருடைய நியாய தீர்ப்பு நாள் வரும் பொழுது யாரும் தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது. நிதானமாக இருக்கும். நிதானமாக நியாயம் தீர்க்கக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய நியாய தீர்ப்பு என்பது உடனடியாக எங்களுக்கு வராவிட்டாலும் அது நியாயமாய் எங்களுக்கு நியாயம் தீர்க்கிறவராய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நீதி நியாயங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.